Hi, hello, welcome. துப்புச்சிக்கு துப்புச்சிக்கு Bigg Boss Bigg Boss season eight day டென்னோட review தான் பார்க்க போறோம். நம்ம சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோவும் பார்க்குற நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்கும் என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னடா அவன் இப்படி பேசணும் அப்படின்னு பாக்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, சும்மா வேற ஒன்றும் இல்லை, எதுவும் நினைச்சுக்காதீங்க. முக்கியமா அந்த சப்ஸ்கிரைப் அழுத்துங்க, அழுத்திட்டு வாங்க. இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். குவிக்கா ரிவ்யூ என்ன நடந்துச்சு டே டென்ல அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். Bigg Boss season eight day ten முதல் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆனாலும் பசங்க என்ன பண்றாங்க, கொட்டை கொட்டை முழிச்சு ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாய்ஸ் டீம் எப்படியா இந்த கேர்ள்ஸ் டீம் இது பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஒரு சீக்ரெட் ஏஜென்ட் மாதிரி உட்காந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நைட்டு பிளான் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஆறடி அருண் என்ன பண்றாருன்னா படுத்து தூங்கி போடுறாப்புல. அந்த மீட்டிங்ல கலந்துக்காம கலந்துக்காம தூங்குனதுனால காலையில எந்திரிச்சு என்ன பண்றாப்புல, கிச்சன்ல வந்து ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கோன்னு உடனே ஒரு குரல் வருது, தொண்டையில ஆபரேஷன் காசு கொடு அப்படின்னு சொல்லி ஒரு தொண்டை கர கர கரன்னு ஒரு குரல் கேட்குது. யாருன்னு பாத்தீங்கன்னா அன்சிதா. எனக்கு தொண்டை சரியில்லை, எனக்கு வந்து கொஞ்சம் சுடு தண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காப்புல. உடனே ஒரு அருணம் என்ன பண்றாரு, நல்லுள்ளம் படைத்த அருணம் என்ன பண்றாரு, உடனே ஒரு பிங்க் டம்ளர்ல எடுத்துட்டு போய் சுடுதண்ணி எடுத்து கொடுக்குறாப்புல. அப்ப நம்ம தீபக்கு பெண்களனியா இருக்கிற தீபிகா உட்காந்து பாத்துக்கிட்டே இருக்காரு, என்னடா அவன் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு சுடுதண்ணி கொடுத்து போடுறாப்புல. உடனே இவர் என்ன பண்றாரு, தீபக்கு எல்லாம் பசங்க எல்லாம் ஒன்னா உட்காந்து கார்டன் ஏரியால பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப என்ன கேக்குறாருன்னா, இந்த மாதிரி தீபக்கு ஆஹ் நம்ம அருண் வந்து சுடுதண்ணி கொடுத்தாப்புல, ஆஹ் அந்த சுடுதண்ணி கொடுத்ததை கேட்டாரா, பர்மிஷன் கேட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கிறோன்னா உடனே வந்து பாய்ஸ் டீமுக்கெல்லாம் ஒரு இதாயிடுச்சு. உடனே வந்து என்ன பண்றாங்க, அருணா இங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே இவரு என்ன என்ன பண்ணுவோம், ஆஃப் பண்ணிட்டு இருக்கேன்டா, சூடேத்திக்கிட்டு இருக்கேன்டா அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. இல்லடா இல்லைன்னா வாங்கண்ணே, ஒரு முக்கியமான ஒரு ஐடியா பண்ணா பிளான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கேன். இருப்பா வந்துடுறேன், வார்ம் அப் பண்ணிக்கிட்டு இருக்கேன், விட்டா வார்ம் டவுன் ஆயிரும் அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்கப்ப, அண்ணே வந்துட்டு போயிருந்தா உங்க மேலதானே ஒரு பிராந்து அப்படிங்கிறாங்க. பிராந்து அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு இந்த படையப்பா படம்லாம் பார்த்தது இல்லை போல, நடிகருங்கிறாரு, படையப்பா படமே பார்த்தது இல்லை என்னன்னு தெரியல, பிராந்துனா வழக்குனேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன வழக்கு தம்பி அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா இந்த மாதிரி ஆஹ் கூப்பிடுறாங்க. ஆனா தலைவன் வந்து அது இதுன்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. ஏதோ கேட்க போறாங்க, பதில் சொல்ல முடியாதுங்கிற யோசனையிலேயே வராப்புல. வந்தோடனே இந்த மாதிரி ஐயா நீங்க வந்து சுடுதண்ணி கொடுத்தீங்களா பொண்ணுங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமா சுடுதண்ணி கொடுத்தா மனிதாபிமான அடிப்படையில சுடுதண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி கே இது பண்றாரு. என்னென்ன சுடுதண்ணி கொடுத்தீங்க, யாருக்கு நான் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா இந்த மாதிரி சுனிதாவுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் சொல்றாப்புல. சுனிதாவுக்கு மட்டும் தான் கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி தீபக் கேட்கிறாப்புல. ஆமா சுனிதாவுக்கு தான் கொடுத்தேன் அப்படின்னா. அப்ப அன்சிதா அப்படின்னு ஆஹ் ஆமா அன்சிதாவுக்கும் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. எதுக்கு தண்ணி கொடுத்தீங்க, உங்களுக்கு தொண்டை ஒரு மாதிரி இருக்குன்னாங்க அப்படின்னு. ஓ தொண்டை ஒரு மாதிரி இருக்கா, சரி மீதி உள்ளவங்க எல்லாம் கொடுத்தீங்களா அப்படின்னா அவங்களுக்கும் தானே தொண்டை இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க கேட்டா நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்புல. போனா இந்த காண்டுல என்ன காண்டுன்னு தெரியல நம்ம ஆறடி அர்ணாவுக்கு நம்ம கிச்சன் ரூம் மறுபடியும் போனோம்னா பாத்தீங்கன்னா அந்த சைடு பாத்தீங்கன்னா நம்ம அலுமிஞ்சி தர்சா குப்தா உட்காந்து பொண்கள் அணிகிட்ட பேசிக்கிட்டு இருக்கு. உடனே இவர் என்ன பண்றாரு அர்ணாவு, நீ எதுக்குமா அங்க போனோம்னா தெரியாம போயிட்டனே, மறந்துட்டு போயிட்டனே அப்படின்னு சொல்லி சொல்லுது. கிட்ட இதெல்லாம் வந்து ஃபேர் கேம் கிடையாதுமா, நீ வந்து ஆண்கள் அணியில இருந்து ஆண்கள்கிட்ட போய் இது பண்ணி பேசணும் அப்படின்னு சொன்னா உடனே நம்ம கேஷ்யூ சீடு இருக்காங்க பாத்தீங்களா, அதாங்க முந்திரி கொட்டை ஜாக்லின் வந்து என்ன பண்ணுது, ஆனா அவங்க வந்து தனியா தான் உட்காந்துருக்காங்க, அவங்க ஆண்கள் அணியில யாருமே பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நம்ம அருணா என்ன பண்றாரு, டன் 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 அப்படின்ற மியூசிக் போட்டுட்டு ஒரு மனிதாபிமான ஆள் மாதிரியே பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை விடுறாரு. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரிதான் உங்க கூட யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, யாரும் உங்க கூட அண்ணன் தண்ணி பழக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, யாரும் உங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பாய்ஸ் டீம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஆனா நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு தானே இருக்கேன், நான் எதுவும் சொல்ல மாட்டேன் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி போடுறாப்புல அருணாവ്. உடனே இவர் என்ன பண்றாங்க, கேர்ள்ஸ் டீம் இதுதான்டா பாயிண்ட், இதுதான்டா நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேசக்கூடாதுட்டாங்களாம். என்ன சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, ஆமாம்மா பாய்ஸ் வந்து யாரும் அவங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஆனா இருந்தாலும் நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அருண் சொன்னோன்னா என்ன இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தர்சா குப்தா அலுமினி தர்சா குப்தா இதுதான்டா பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு போய் பாய்ஸ் டீம்ல போய் சொன்ன உடனே பாய்ஸுக்கெல்லாம் காண்டு. என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதிரி எப்படிங்க ஒரு ஆளை வந்து பேச விடாம வெறுப்பேத்தி ஒரு கேம் விளையாட போறீங்களா, இது வந்து ஒரு ஃபேரே கிடையாது அப்படின்னு சொல்லி தர்ஷா குப்தா பாய்ஸ் கேட்டோம்னா அருண் பிரசாத் விஷால் எல்லாம் உடனே கூட்டிட்டு வாங்க அருணாவை அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்து பேசுறாங்க. ஏன்னா நீங்க சொன்னீங்க நான் இந்த மாதிரி கேர்ள்ஸ்கிட்ட அப்படின்னு சொல்லி, அது இன்னொன்னு என்னன்னா தர்சா குப்தா இன்னொரு போட்டு கொளுத்தி விடுது. என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, ஆனா இந்த மாதிரி என் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களாம்ல, அதே மாதிரி எனக்கு மென்டல் டார்ச்சர் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்களாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு தர்சா குப்தா பாய்ஸ்ட. உடனே அருணாவை கூப்பிட்டு இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொன்னீங்களா, மென்டல் டார்ச்சர் கொடுக்கணும்னு சொன்னீங்களா அப்படின்னா, நான் மென்டல் டார்ச்சர் கொடுக்கணும்னு சொன்னேன் அப்படிலாம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. மென்டல் டார்ச்சர் இல்லைண்ணா நீங்க அப்படி சொல்லல, பேசக்கூடாதுன்னு சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி மறுபடியும் தர்ஷா குப்தா வந்து சொன்னோன்னா, ஆஹ் இல்லம்மா நான் வந்து மென்டல் டார்ச்சர்னு சொல்லவே இல்லையே, நானும் போய் கேட்டு வரேன் மறுபடியும் சொல்லிட்டு ஓடுறாரு அந்த இடத்த விட்டு. ஓடலாம் வேணாங்க ஐயா, நீங்க சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, ஆமா சொன்னேன், இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாப்புல. உடனே வந்து விஷாலுக்கு என்ன பண்றாங்க, செம்ம காண்டாகுது. என்னது என் நான் வந்து பெண்கள் யாரு கூடயும் பேசக்கூடாது, தர்ஷா குப்தா வந்து யாரு கூடயும் பேசக்கூடாதுன்னு சொல்லி நான் பிளான் பண்ணனா, சரி நான் தான் பிளான் பண்ணேன், ஆனா நீ என்ன பண்ண, நான் பிளான் பண்ணும்போது எனக்கு இதுல உடன்பாடு இல்லைன்னு சொல்லியிருக்கணும். அதெல்லாம் விட்டு புட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட போய் தனியா இருந்து சொல்லி என்ன நான் ஸ்கோர் பண்ண பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அருண் பிரசாத் உடனே என்னண்ணே நீங்க மட்டும் தனியா இது பண்ணிட்டு இருக்கீங்களா, நீங்க மட்டும் தான் ஹீரோ சீரியல்ல சீரியல்ல நானும் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லி நானும் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லி அருண் பிரசாத் வந்து காண்டாகிறாரு. அருண் பிரசாத் காண்டாகி இன்னைக்கு தான் பாக்குறேன். ஸோ இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி சொல்லிட்டீங்க, நீங்க மட்டும் தனியா பிளே பண்ணி நீங்க மட்டும் புனிதமானவர் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பாய்ஸ் எல்லாம் ஒட்டு மொத்தமா ஆறடி அருணாவை பிடிச்சி தாக்கிட்டாங்க. எனக்கு என்னமோ தர்சாகுத்து ஆஹா சண்டையை மூட்டி விட்டோம், தப்பிச்சாண்டா நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்குது. அது என்னன்னு தெரியல. ஏன்னா எப்போதும் வானத்தை போல அணி மாதிரியே அலைஞ்சாங்க பாய்ஸ் டீம், என்னடா இதுக்குள்ளார சண்டையே வர மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நேத்து தர்மதுரை ரஜினி தம்பிங்க மாதிரி சண்டை அடிச்சு பிச்சுக்கிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி போனோம்னா அடுத்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன், அந்த மூணா கோணா முத்துக்குமரன் என்ன பண்றாரு, இந்த மாதிரி ஹலோ எல்லாம் இங்க கேளுங்க, இனி பாய்ஸ் டீம்ல வந்து பாய்ஸ் டீமோட ரூல்ஸை மீறி வயலேட் பண்ணி யாராவது விளையாண்டீங்கன்னா அவங்க தான் அடுத்த வாரம் கேர்ள்ஸ் டீமுக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானை போட்டோன்னே உடனே எல்லாம் வந்து ஓகே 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 எல்லாம் பிளான் பண்ணி ஓகே ஓகே இதுதான் இதுதான் இனிமே அந்த எல்லாம் ஃபேர் பிளே விளையாட போறோம், ஃபேர் கேம் விளையாட போறோம் ஆண்கள் அணி அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிடறாங்க. இனிமே இது வரைக்கும் நடந்ததை விட்டுருங்க, இனிமே நடக்க போறதை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் எரேஸ் பண்ணிட்டு அந்த சண்டை எல்லாம் எரேஸ் பண்ணிட்டு இனிமே வயலேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரூல்ஸை போடுறாங்க. உடனே நம்ம விஜய் விஷால் ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி இனிமே நைட்டு தான் நாங்க பிளான் பண்ணுவோம், நைட்டு எல்லாம் பிளான் போடும்போது நான் தூங்க போயிட்டேன், என் காதுல உழுவுல, எனக்கு கேட்கல, நான் ஒர்க் அவுட் பண்ண போயிட்டேன், நான் வார்ம் அப் பண்ண போயிட்டேன், நான் சூடேத்திக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி என்ன பேசுன்னு தெரியாம சூடேத்திக்கிட்டு இருந்தேன்ட்டான். நைட்டு நேரங்க இந்த ஃப்ரெண்ட்ஸ் பிக் பாஸ் போடுறாங்க, கேட்கும் போது சிரி சிரிப்பு சிரிப்பா வருது, சூடேத்துறேங்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளான் பண்ணி முடிச்சிடறாங்க. அடுத்து வந்து பிக் பாஸ் வந்து டாஸ்க் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. என்ன டாஸ்க்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு டிவி ஒரு டிவி வந்து ஆண்கள் அன்னைக்கு வந்து கிங் டிவி அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிக்கிற மாதிரி, அதே சாரி டிவி, அதே மாதிரி குயின் டிவி அப்படின்னு சொல்லி பெண்கள் அன்னைக்கு. இந்த ரெண்டு டிவியும் பார்த்தீங்கன்னா எப்படி ஆங்கரிங் பண்ணுவீங்க, எப்படி நீங்கள் கேட்ட பாடல் அப்படின்னு சொல்லி ஒரு இதெல்லாம் வைக்கிறாங்க. அது ஒரு இப்போ ரொம்ப நேரம் இழுவு அருவ மாதிரி இழுத்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு அந்த இது பிடிக்கவே இல்லை அந்த டாஸ்க்கு. உங்களுக்கு எப்படின்னு தெரியல பார்த்தவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பண்றாங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசுறாங்க, வள வளா கொல கொலான்னு பேசுறாங்க. அதே மாதிரி பாட்டு பாட சொல்றாங்க. இது எந்த டாஸ்க் முடியும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேஷ்யூ சீடு முந்திரி கொட்டை ஜாக்கல் என்ன பண்ணுது, சுனிதாட்ட போயிட்டு வழக்கம் போல எல்லாத்துலயும் ஒரு ரிவ்யூ மாதிரி கொடுப்பாங்களே. நேற்று போயிட்டு சுனிதா நீ இன்னும் கொஞ்சம் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சுனிதா வந்து ஆஹா நம்ம கத்திக்கிட்டே இருக்கோம், அதனால கத்தாம இந்த வேற சண்டை போடுறோம். நீ என்கிட்ட பேசக்கூடாது, உன்னை பார்த்தா எனக்கு பிடிக்கல, நீ நோண்டிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி சுனிதா வந்து ஜாக்குல ஊத்திட்டு உடனே ஜாக்குலின் வழக்கம் போல நான் என்னடி சொன்னேன், நான் என்ன சொன்னேன், நான் ஒண்ணுமே சொல்லலையே, எல்லாத்தையும் சொல்லிவிட்டு நான் ஒன்னும் சொல்லல ஒன்னும் சொல்லல ஒன்னும் சொல்லலன்ட்டு ஓட்டிக்கிட்டு இருக்க ஜாக்லின். சோ இந்த மாதிரி சுனிதா சண்டை போடுது. அதுக்கப்புறம் பிக் பாஸ் என்ன பண்றாரு, இனிமே என்ன இந்த இதுல என்ன பண்ண போறீங்க, ஆண்கள் அணி பெண்கள் அணியா பண்ணீங்க, ஆனா நான் என்ன பண்ண போறேன், ரேங்க் ஒன்னுல இருந்து பதினேழு வரைக்கும் கொடுக்க போறேன். ஏன்னா பதினேழு பேர் தான் நீங்க இருக்கீங்க, அதனால ஆள் ஒண்ணு ஒரு ரேங்க் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருந்து செவன்டீன்த் ரேங்க் வரைக்கும் ஒரு வரிசைப்படுத்துங்க, அதை வந்து நீங்களே நியாயப்படுத்தி உங்களுக்கு நீங்களே வாதாடி பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி படுறாங்க. அதே மாதிரி ஒன்னு ரெண்டெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் எடுக்கிறாப்புல, முந்திரி கொட்டை சாரி மூணாவது கோணம் முத்துக்குமரன் எடுக்கிறாப்புல. அடுத்து ரெண்டாவது பாத்தீங்கன்னா விஜய் விஷால் எடுக்கிறாரு, மூணாவது பாத்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்த் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி வரிசையா போய்கிட்டு இருக்கு. கடைசியில பாத்தீங்கன்னா பதினாறாவது இடத்துக்கு வந்து சௌந்தர்யா வராங்க. சௌந்தர்யா வந்தவொடனே என்ன பண்றாங்க, நான் வந்து பதினாறுக்கு இல்லை நான் பதினேழுக்கும் போட்டி போடுறேன், வாங்க அர்ணவ் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க. உடனே ஓட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அருணாவுக்கு வந்து பதினாறு கொடுக்குறாங்க, சௌந்தர்யாவுக்கு வந்து பதினேழு கொடுத்துட்றாங்க. இதுக்கு நடுவுல நம்ம ஜெஃப்ரி பையா இருக்கான் பாத்தீங்கன்னா, அவன் வந்து ஏழு எட்டுக்கோ ஒன்பதுக்கோ போட்டி போட்டுக்கிட்டு இருந்தான் இந்த ரேங்க் யாருன்ட்டு. ஆனா ஜெஃப்ரி ஒன்றும் பெருசா இது பண்ணல, அதாவது என்ன சொல்றது, பிளான் பண்ணி அவன் வந்து டாஸ்க்கை வந்து விளையாடாதனால அவன் பெருசா பர்ஃபார்மன்ஸ் பண்ணல இந்த டாஸ்க்ல. ஸோ அவனுக்கு வந்து எட்டாவது இடத்துல நிற்கும் போது பார்த்தீங்கன்னா ஓட்டு யார் போடுறீங்கன்னு கேட்டா சிரிக்கிறாங்க, சிரிக்கிறது ஒரு மாதிரி ஏளனமா. அடுத்து மறுபடியும் ஒன்பதாவது இடத்துக்கு நிக்கிறான், ஒன்பதாவது இடத்துக்கு யார் போட்டுருந்தா அப்பயும் சிரிச்சோடனே நம்ம ஆளு காண்டாயிரான். தயவு செய்து சிரிக்காதீங்க, ஒரு ஆளை வந்து மனசை வந்து புண்படுத்தாதீங்க, நான் வந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தேனா மத்தவங்க ஓட்டு போடும்போது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி எமோஷன் ஆயிடுறான். எமோஷன் ஆகி விஜய் விஷால்கிட்ட போய் அழுகுறான். அந்த மாதிரி என் ஃப்ரெண்டா இருந்தா விட்டு கொடுத்துருக்க மாட்டான்டா, என் ஃப்ரெண்டா இருந்தா விட்டு கொடுத்துருக்க மாட்டான், எங்க அம்மா வரதா விட்டு கொடுத்துருக்க மாட்டான்னு சொல்லி அழுகுறான். டேய் எல்லாம் ஃப்ரெண்டு தான்டா அப்படின்னு சொல்லி நம்ம ஐம்பது வயசு தீபக் வந்து அவன்கிட்ட ஜெஃப்ரிட்ட வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கா போல. ஸோ இந்த மாதிரி நேற்று Bigg Boss day nine day ten வந்து அப்படிதான் போச்சு. ஸோ இதே மாதிரி வேற ஏதாவது பாயிண்ட் நடந்துச்சா அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க, இந்த பாயிண்ட்டை நீ சொல்ல விட்டுட்டடா, இதான்டா முக்கியமா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி நீ என்னடா என்னென்னமா சொல்லிக்கிட்டு இருக்க, உன் கருத்தை நீ பேசிக்கிட்டு இருக்கியா, எங்க கருத்தை கேளு, இதுதான் உண்மையான கருத்து அப்படின்னு சொல்லி வேற ஏதாவது கருத்து இருக்கா உங்க மனசுல நான் சொன்ன விஷயத்துல, அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இதுதான் வந்து டே டென்னோட ரிவ்யூ. உங்களுக்கு இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னும் போட்டுக்கிட்டு இருக்கேன், டெய்லி போட்டுக்கிட்டு இருக்கேன் பிக் பாஸ் ரிவ்யூ. நூத்தி ஆறு நாளும் போட போறேன். ஸோ இதை வந்து டெய்லி கேளுங்க. வேற என்னங்க, வேற அதாங்க அந்த சப்ஸ்கிரிப்ஷன். இதுவும் காசெல்லாம் இல்லைங்க சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு, ஃப்ரீ தாங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் டக்குன்னு தழுத்தி விட்டு அந்த பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல் வந்து ஒரு நிறைய சப்ஸ்கிரைபர் உள்ள சேனலா வந்து மாறுங்க. ஆஹ் அதுதாங்க நமக்கு பெருமை. நம்ம நம்மனா நீங்க நாங்க நான் எல்லாமே தாங்க, எல்லாத்துக்கும் அதாங்க பெருமை. ஆஹா இவ்வளவு பேர் சப்ஸ்கிரிப்ஷன் உள்ள சேனல் ஆகுது அப்படின்னு சொல்லி பெருமையா இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணி, இந்த மாதிரி ஒருத்தன் இருக்கான்டா, ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான்டா தனியா, அவனுக்கு நீங்களும் பார்த்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கன்னு சொல்லி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தட்டி விடுங்க நம்ம சேனலை. ஸோ இதோட இந்த டே டென்னோட ரிவ்யூ முடியுது. நாளைக்கு டே லெவன்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பேசுவோம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் எம்பிசி சேனல். நன்றி, வணக்கம்.